எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம #BookBucketChallenge பத்தி பார்க்க போறோம். கேட்கறதுக்கு சிம்பிளா இருக்கலாம், ஆனா ஒரு சாதாரண பக்கெட் நம்ம காலேஜ் கேம்பஸோட கல்ச்சரையே எப்படி மாத்த போகுதுன்னு தான் நாம இப்ப ஆழமா பார்க்க போறோம். வாங்க. முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம வாழ்றது ரீல்ஸ், ஷார்ட்ஸ்னு ஒரு ஷார்ட் ஃபார்ம் கண்டென்ட் யுகம். நம்மளோட கவனம் எல்லாம் சிதறி போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல மாணவர்களை எப்படி திரும்பவும் ஆழமா ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க வைக்கிறது? இது ரொம்ப பெரிய சவால் இல்லையா? ஆனா இந்த பெரிய சவாலுக்கான பதில் ஒரு சாதாரண பக்கெட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கலாம்னு சொன்னா நம்புவீங்களா? ஆச்சரியமா இருக்குல்ல? அது எப்படின்னு தெரிஞ்சுக்க ரெடியா? வாங்க பார்க்கலாம்.
ஓகே, செக்ஷன் 1, டிஜிட்டல் யுகத்தின் தர்ம சங்கடம். நாம முதல்ல இந்த டிஜிட்டல் உலகத்தால நாம கவனத்துக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது செக்ஷன் 2, ஒரு எளிய சக்தி வாய்ந்த தீர்வு. இப்போ இந்த பிரச்சனைக்கு நம்ம #BookBucketChallenge எப்படி ஒரு சூப்பரான தீர்வா இருக்குன்னு பார்க்க போறோம்.
ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சேலஞ்சோட நோக்கம் வெறும் புத்தகங்களை டொனேஷனா வாங்குறது மட்டும் இல்லவே இல்ல. அதையும் தாண்டி வாசிப்பு ஒரு கொண்டாட்டமா மாத்துறது, அறிவை பகிர்ந்துக்கிறத ஒரு பழக்கமா கொண்டு வரது. இதன் மூலமா நம்ம கேம்பஸ்ல ஒரு புது கற்றல் கலாச்சாரத்தையே உருவாக்குறதா அசல் நோக்கம்.
சரி, செக்ஷன் 3, வாசிப்பின் அலை விளைவு. அதாவது இந்த சேலஞ்ச் மாணவர்களோட படிப்புல நேரடியா என்னென்ன நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்ப்போம்.
இந்த சேலஞ்சில் கலந்துக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்கு. ஒன்னு, நம்மளோட வொக்காபுலரி, அதாவது சொல்லகஞ்சியம் அதிகமாகுது. ரெண்டு, ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கிற திறன் வளருது. ரொம்ப முக்கியமா ஒரு புத்தகத்தை முழுசா படிச்சு முடிக்க தேவையான அந்த கவனம் அது நமக்கு கிடைக்குது. இதுதான் படிப்புல ஜெயிக்க ரொம்ப ரொம்ப அவசியம். இதெல்லாம் சேர்ந்து வாழ்க்கை முழுக்க கத்துக்கணுங்கிற ஆர்வத்தையும் தூண்டி விடுது.
இந்த நம்பரை பாருங்க, 20%. இது சும்மா இல்ல. பல ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, தொடர்ந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மற்றவங்களை விட வொக்காபுலரி மற்றும் காம்ப்ரஹென்ஷன்ல கிட்டத்தட்ட 20% வரைக்கும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாங்களாம். சோ இந்த சேலஞ்சோட தாக்கம் எவ்ளோ பெருசுன்னு இதுவே சொல்லுது இல்லையா?
அடுத்தது செக்ஷன் 4, புத்தகங்களை விட மேலானது. வெறும் படிப்பு மட்டும் இல்லாம மாணவர்களோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு இந்த சேலஞ்ச் எப்படி உதவுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த சேலஞ்ச் மூலியமா இன்னைக்கு உலகத்துக்கு தேவையான பல திறமைகளை மாணவர்கள் இயல்பாவே வளர்த்துக்கிறாங்க. பாருங்க, புத்தகங்களை பத்தி விவாதம் செய்யும்போது அவங்களோட கிரிட்டிக்கல் திங்கிங் வளருது. புக் டாக்ஸ்ல பேசும்போது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது. ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணும்போது டீம் ஒர்க் கத்துக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல விதவிதமான கதைகளை படிக்கும்போது அடுத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற எம்பத்தி, அதாவது பச்சாதாபம் உருவாகுது.
இந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த சேலஞ்சை உருவாக்குற அந்த அடிப்படை மாற்றத்தையே காட்டுது. முன்னெல்லாம் படிக்கிறதுங்கிறது தனியா செய்யற ஒரு விஷயம். ஆனா இப்போ இந்த #BookBucketChallenge மூலியமா அது ஒரு பகிரப்பட்ட கொண்டாட்டமா மாறுது. எல்லாரும் சேர்ந்து படிக்கிறாங்க, பகிர்ந்துக்கிறாங்க.
இங்க பாருங்க, இது ஒரு நிகழ்வை விட ஒரு இயக்கமாக உணர்கிறது. இந்த ஒரு வரி இந்த சேலஞ்சோட உண்மையான உணர்வை அப்படியே படம் முடிச்சு காட்டுது. இது ஏதோ ஒரு நாள் ஈவெண்ட் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான இயக்கம்.
இந்த மாற்றம் எப்படி படிப்படியா நடக்குதுன்னு பாருங்க. முதல்ல ஒருத்தர் அவருக்கு பிடிச்ச ஒரு புத்தகத்தை பகிர்ந்துக்கிறாரு. அப்புறம் அத பத்தின உரையாடல்கள் மெதுவா தொடங்குது. இதனால ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், பழைய மாணவர்கள்னு எல்லாரும் ஒன்னு சேர்றாங்க. கடைசியில முழு கேம்பஸும் எக்ஸிபிஷன், டிஸ்கஷன், ஒரு பெரிய அறிவு திருவிழா மாதிரி ஆகிடுது.
இதனால கேம்பஸ்ல ஒரு புத்தம் புது வைப் உருவாகுது. ஃப்ரெண்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ற புத்தகங்களை படிக்கும்போது கத்துக்கிறது இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க சாய்ஸ்ல புக்ஸை ஷேர் பண்ணும்போது அவங்களோட தனித்துவம் கொண்டாடப்படுது. முக்கியமா சோஷியல் மீடியாவை வெறும் டைம் பாஸ்க்கு இல்லாம அறிவை பகிர்ந்துக்கிற ஒரு பாசிட்டிவ் டூலா பயன்படுத்த இது ஒரு பெரிய தூண்டுதலா இருக்கு.
சரி, கடைசி செக்ஷன், செக்ஷன் 5, இயக்கத்தில் இணையுங்கள். இந்த அருமையான இயக்கத்துல நீங்களும் எப்படி ஒரு பகுதியாகலான்னு இப்ப நாம பார்க்கலாம். இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். சரி, நல்லா தான் இருக்கு, ஆனா ஏன் காலேஜ் இதுல சேரணும்? அதுக்கான காரணங்கள் ரொம்ப தெளிவா அழுத்தமாவே இருக்கு. இதோ அந்த முக்கியமான காரணங்கள். 1, இது ஆரம்பிக்க எந்த செலவும் இல்ல. 2, இது மாணவர்கள், ஆசிரியர்கள்னு எல்லாரையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு கூட்டு முயற்சி. மூணாவது, ரொம்ப முக்கியமா, இது உங்க கேம்பஸ ஒரு உயிரோட்டமான அறிவு திருவிழாவா மாத்துற சக்தி கொண்டது.
அதனால யோசிக்காதீங்க. உங்க கல்வி நிறுவனத்துல இந்த #BookBucketChallenge ஆரம்பிக்க தேவையான எல்லா கைடன்ஸும் டெம்ப்ளேட்ஸும் கிரியேட்டிவ் ஐடியாஸும் www.books.olpv.in அப்படிங்கிற வெப்சைட்ல இருக்கு. மறக்காம இன்னைக்கே போய் பாருங்க. கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கிறேன். நீங்க இந்த சேலஞ்சை உங்க கேம்பஸ்ல ஆரம்பிச்சா அந்த பக்கெட்ல வெறும் புத்தகங்கள் மட்டும் சேராது. அது கூடவே என்னென்ன புது யோசனைகளை, கனவுகளை, லட்சியங்களை உங்க சமூகம் சேகரிக்கும்னு ஒரு நிமிஷம் கற்பனை செஞ்சு பாருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.
இந்த காணொளியை அனைத்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் கல்வியில் ஆர்வமுள்ள அனைவருக்கும் பகிரவும்.